Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
जय सद्गुरुनाथ महाराज की, जगत माते राधे कृष्ण माई की जय. 2019வது வருஷம் நவம்பர் மாதம் 22ஆம் தேதி ராதாகிருஷ்ணமாய் அம்மாவுடைய பிரதிஷ்ட தினம். ஆனா பிரதிஷ்டா தினம் அன்னைக்கு அம்மா இங்க வரல. எங்க போனாங்க அப்படின்றத போன பதிவுல அடியன் கிளீனா சொல்லியிருந்தேன். பெங்களூர்ல லக்ஷ்மி ரமணன் அம்மாவுடைய வீட்டுக்கு நம்ம அம்மா போயிட்டாங்க. அதுல ஒரு ரகசியம் என்னன்னா, பெங்களூர்ல இருந்து லக்ஷ்மி ரமணன் அம்மா வீட்டுக்கு யார் கொண்டு போய் அம்மாவை கொடுத்தாங்க, லக்ஷ்மி அம்மா கையில கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, முதலா ஜெயராம் சாயி ஒரு அடியவரை பார்த்து ராதாகிருஷ்ண அம்மா பத்தி சொல்லும் போது அவர் ஒப்புக்கொள்ள ஏத்துக்கல இல்லையா, அந்த மனிதர் மூலமாகத்தான் அம்மா அவங்க வீட்டுக்குள்ளேயே போயிருக்காங்க. ஆகையினால இது அந்த மாதிரி பாபா வந்து வழி நடத்தி இருந்திருக்கார். இப்ப விஷயத்துக்கு வருவோம். சரியா ராதாகிருஷ்ணமய்ய அம்மா நவம்பர் 22ஆம் தேதி 2019 அன்னைக்கு காலையில ஒரு 7-8 மணிக்கெல்லாம் அம்மா கரெக்டா லக்ஷ்மி அம்மா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. லக்ஷ்மி ரமணன் அம்மா வீட்டுக்கு போகிறச்ச லக்ஷ்மி அம்மா ராதாகிருஷ்ணமய்ய அம்மாவுடைய மூலமூர்த்திக்கு ஆரத்தி எடுத்து சந்தன குங்குமம் இட்டு அழகா ஒரு தெய்வத்தை எப்படி வீட்டுக்குள்ள எழுந்தருளை பண்ணணுமோ அத போல எழுந்தருளை பண்ணாங்க. அம்மா வந்து காலையில வந்துருவாங்கம்மான்னு சொன்ன உடனே அவங்களுக்கு கை கால் ஓடாம வீட்டு பூஜை ரூம்ல இருந்து வீட்டையே சுத்தப்படுத்திருக்காங்க. வீட்டு பூஜை ரூம்ல எல்லாம் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி அம்மா உட்கார்றதுக்கான இடத்தையும் அம்மா ரெடி பண்ணிருக்காங்க. லக்ஷ்மி அம்மா அவங்களால எழுந்தருளை பண்ணப்படுறதுக்கான ஆசனத்துல ராதாகிருஷ்ண அம்மாவுடைய சொரூபத்தை உட்கார வச்சாங்க. அம்மாவை சுத்தி அழகான புஷ்பங்களை, செவ்வந்தி பூவை காம்பை கிள்ளிட்டு செவ்வந்திக்கு நடுவுல ஒரு குங்குமத்தை வச்சா எவ்வளவு அழகா இருக்கும், அந்த மாதிரி சுத்தி அழகா வச்சு துளசி மாடத்தினாலேயே தீபம் ஏத்தக்கூடிய ஒரு வைபவத்தை லக்ஷ்மி ரமணன் அம்மா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல 9 நாள் பண்ணிருக்காங்க.
இந்த நவம்பர் மாசத்துல நவம்பர் 22ஆம் தேதியிலேருந்து சரியா 9 நாள் நவராத்திரி விழா மாதிரி கொண்டாடி இருக்காங்க லக்ஷ்மி அம்மா வீட்டுல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாபாவோட பக்தர்கள் வந்து பஜன் பண்ணி அபங்கம் பாடி, ஏன்னா பாபாவுடைய பரம பக்த இல்லையா, சாதாரணமான ஒரு பொம்மையாது, ஒரு சாதாரணமான ஒரு சிலையாது, இல்ல சாதாரண பக்தையா என்ன ராதாகிருஷ்ணமய்ய அம்மா ஜெகத் மாதாவாச்சு. அந்த ஜெகத் மாதாவை அவ்வளவு அழகா கொண்டாடி இருக்காங்க லக்ஷ்மி ரமணன் அம்மா. அந்த 9 நாளும் ஒவ்வொரு நாளும் திருவிழாவாவே அம்மா பண்ணியிருக்காங்க. வீட்டுல ஒரு ஆள் புதுசா உள்ள என்ட்ரானா தெய்வீக கமலம் இல்லையா, தெய்வ சொரூபங்கள் உள்ள வந்தா அந்த மாதிரி அவங்க அவங்க ரூம்குள்ள படுக்க போனாலும் சரி, ஒரு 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 டேபிள்ல உட்காந்து காஃபி சாப்பிடும் போதெல்லாம் யாரோ என்னை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, யாரோ என்னை பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்ற ஒரு ஃபீல் பண்ணியிருக்காங்க அம்மா, லக்ஷ்மி அம்மா. காலம் கடந்துச்சு, 9 நாள் சரியா முடிஞ்சுது. இப்ப கூத்தனூருக்கு வந்துருவோம். கூத்தனூர்ல என்ன நடக்குது அப்படின்னா, ராதாகிருஷ்ணயம்மா சொன்ன நேரத்துல வரல, அம்மா வந்து பெங்களூர்ல இருக்காங்க. அதே சனத்துல இங்க என்ன நடக்குதுன்னா, அனகாலட்சுமி தேவி சமேத தத்தாத்திரேய சுவாமியை இங்க பிரதிஷ்டை பண்றோம். என்னைக்குன்னா தத்தாத்திரேயர் ஜெயந்தி அன்னைக்கு. தத்தாத்திரேயர் ஜெயந்தி எப்பொழுது டிசம்பர் மாசம் வரும், கரெக்ட் தானே? அதே டிசம்பர் மாசத்துல தத்த ஜெயந்தி அன்னைக்கு எதிர்பாராத விதமா யாரு வந்தாங்க தெரியுமா? நம்ம கூத்தனூர் பாபா கோயிலுக்கு ஷிரடியிலேருந்து அச்சுதானந்த சுவாமிகளே வந்தார். அது மட்டும் இல்ல, இந்த கூத்தனூர் பூந்தோட்டத்துல மிகவும் பிரசித்தி பெற்ற வாழக்கூடிய சித்தர், நிர்வாணமாவே இருப்பாங்க, அவதூத சித்தர் அவங்க, சின்ன குஞ்சி அம்மாள், அவங்களும் அன்னைக்கு வந்திருக்காங்க. என்னடா விசேஷம்னு பார்த்தா அன்னைக்குதான் ராதாகிருஷ்ண அம்மாவும் பூந்தோட்டத்துக்கு வராங்க. அடியேனும் என்னுடைய நண்பன் நெப்போலியனும் 2 பேரும் சேர்ந்து தான் நாங்க நமக்கு இந்த கூத்தனூர் பாபா கோயிலுக்கு அம்மாவை அழைச்சிட்டு வந்தோம். அங்க பூஜா ரூம்ல இருந்து எடுத்து நமஸ்காரம் பண்ணி லக்ஷ்மி அம்மாவுக்கும் அவங்க சாய்க்கும் நமஸ்காரம் பண்ணி அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு ராதாகிருஷ்ண அம்மாவுக்குன்னு ஒரு சீட்டு பஸ்ல வந்துகிட்டு இருக்கிறச்ச அவங்களுக்கும் ஒரு சீட்டு, அவங்களுக்கு சேர்த்து டிக்கெட்டை போட்டு அவங்க உட்கார்றதுக்குன்னே ஒரு சீட்டை கொடுத்து அழகா அழைச்சிட்டு வந்து தத்த ஜெயந்திக்கு 2 நாளுக்கு முன்னாடி நாங்க வந்துட்டோம். அம்மா உள்ள வரச்ச சின்ன கொஞ்சம் அம்மா இருக்காங்க. அதுல இருந்து மறாத நாள் தான் அச்சுதானந்த சுவாமி உள்ள வந்தாங்க. அம்மாவை கைப்பட வாங்கினது வாழக்கூடிய சின்ன குஞ்சி அம்மா சித்தர். ஒரு சித்தர் அவதூதரே ராதாகிருஷ்ண அம்மாவை வாங்கி பாபாவுடைய பாதத்துல வச்சாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். இதெல்லாம் சாதாரணமா நடக்குமா? சொல்றது புரியுதுங்களா? எதுக்காக இதெல்லாம் ரொம்ப டீப்பா சொல்றேன் அப்படின்னா, கற்பனையினால பண்ண மூர்த்தி கிடையாது, பக்தி பாவத்தினால வந்த மூர்த்தி அது.
சரிங்களா? பக்தி பாவத்தினால பகவானாலேயே கொடுக்கப்பட்ட சொரூபம் அது ராதாகிருஷ்ணமயமுடைய சொரூபம். அதனாலதான் அதுக்கு சக்தி அதிகம், ஜாஸ்தி. சின்ன குஞ்சி அம்மா சித்தர் வந்து பாபாவோட பாதத்துல வச்சாங்க. அப்பெல்லாம் அம்மாக்கு புடவை கிடவை எதுவும் கட்டல, தெரியல எங்களுக்கு. அதுக்கப்புறமா தத்த ஜெயந்தி வர இருந்துச்சு. தத்த ஜெயந்திக்கு நாங்க என்ன ப்ரோக்ராம் பண்ணலாம்னு இருந்தோம்னா, இங்க அனகாலட்சுமி தேவி சமேத தத்தாத்திரேய சுவாமிக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அன்னைக்கே ராதாகிருஷ்ண அம்மாவை உட்கார வச்சு பிரதிஷ்டை பண்ணலான்ற எண்ணத்துக்கே வந்துட்டோம். அன்னைக்கு அச்சுதானந்த சுவாமியில வந்துட்டார். ஒரே நாள்ல தத்த ஜெயந்தி அன்னைக்கு ராதாகிருஷ்ணமாயி அம்மாவுடைய திருமேனிய பிரதிஷ்டை நாங்களே பண்ணோம். அன்னைக்கே தத்த ஜெயந்தி அதுவுமா அனகாலட்சுமி தேவி சமேத தத்தாத்திரேய சுவாமியையும் பிரதிஷ்டை பண்ணோம். தத்த ஜெயந்தி அன்னைக்கு எங்களுக்கு கிடைச்ச பரமபாக்கியம். அப்ப நவம்பர் மாதம் 22ஆம் தேதி 2019 அம்மா பிரதிஷ்டா தினத்தை அன்னைக்கு வரல. ஆனா அம்மா பிரதிஷ்டா தினம் என்னைக்குன்னா தத்த ஜெயந்தி அன்னைக்குதான் அம்மா பிரதிஷ்டா ஆயிருக்காங்க. சொல்றது புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நம்ம போட்ட கணக்கு இல்ல, தெய்வம் குருநாதர் போட்ட கணக்கு. குருநாதருடைய அந்த கணக்கு பிரகாரம் தான் எல்லாம் ஒரு ஒரு காயா நகர்ந்துட்டு போனுச்சே தவிர நாங்க இதுல ஒண்ணுமே பண்ணல. இதுக்கு இடையில ஒரு விஷயத்த மறந்துட்டு அதை கிளீனா உங்களுக்கு சொல்றேன். ராதாகிருஷ்ணமயம் அந்த கூத்தனூர் வாரத்துக்கு முன்னாடி ஒரு பக்தர் வீட்டுக்கு போனாங்க. அந்த பக்தர் தான் கும்பகோணத்து ஜெயராமன் சாய்ராம். நாங்க பெங்களூர்ல இருந்து ராதாகிருஷ்ண அம்மாவை எடுத்துக்கிட்டு நேரா கும்பகோணம் வந்துட்டோம். நேரா கூத்தனூர் வரல, கும்பகோணத்துக்கு வந்து ஜெயராமன் சாய்ராம் வீட்டுல பூஜா ரூம்ல எழுந்தருள பண்ணோம். அப்ப ஜெயராம் சாய் அவருக்கு நெருக்கமான நிறைய அடியார்களை எல்லாரையும் கூப்பிட்டார். ஒத்தத்தரும் அம்மாவுக்கு புடவை, மணி, பூவு, மாலை எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. அம்மா வந்திருக்காங்க, அம்மா வந்திருக்காங்கன்ற ஒரு அன்பு, ஒரு ஆசை, ஒரு பிரியம். அதோட அவங்க வந்து அம்மாவை உட்கார்ந்து எழுந்துருளை பண்ண இருக்கும் பொழுது அம்மாவுக்கு அழகான வஸ்திரத்தை அவங்களே உடுத்துனாங்க, அவங்களே பூ போட்டாங்க, அவங்களே மாலை போட்டாங்க, அவங்களே நமஸ்காரம் பண்ணாங்க. பூஜா ரூம்ல எழுந்துருளை பண்ணப்பட்டது ஜெயராமன் சாய்ராம் வீட்டுல. அன்னைக்கு மத்தியான காலம் வரைக்கும் ஜெயராமன் சாய்ராம் வீட்டுல தான் அம்மா உட்கார்ந்துருந்தாங்க. அதுக்கப்புறம்தான் கிளம்பி கூத்தனூருக்கு வந்தாங்க. இந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டு அதனால இப்ப உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இது எதுவுமே வந்து யதார்த்தம் கிடையாது. இது எல்லாமே தெய்வத்துடைய ஒரு அனுகூலமா தான் நடந்துச்சே தவிர எங்களுடைய திட்டமானது பலிக்கல. பாபாவோட திட்டம் தான் பலிச்சுதுங்கிறத உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் இந்த விஷயத்தின் மூலமா. நல்லபடியா ராதாகிருஷ்ணமாயி அம்மா அவர்கள் அவர்களுடைய திருமேனிய பிரதிஷ்டை பண்ணும்படி பாபா அனுகிரகம் பண்ணார். நல்லபடியா நாங்க பிரதிஷ்டை பண்ணியாச்சு.
தத்த ஜெயந்தி 2019வது வருஷத்துல ரொம்ப ஆனந்தமான விசேஷம், ரொம்ப ஆனந்தமான வைபவமா அது நிகழ்ந்தது. அப்பெல்லாம் அவ்வளவா அம்மாவை பத்தின விஷயங்கள் வெளியில தெரியல. காரணம் என்னன்னா, அவங்களுக்கான ஒரு வரலாறோ, பெரிய அளவுல ஒரு பெரிய புக்கோ, அவங்கள பத்தின விஷயங்களோ எதுவுமே அவ்வளவா வெளியில இல்லை. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம், அதுலயும் லக்ஷ்மி ரமணன் அம்மா எழுதின ஒரு சின்ன நூல், அது மட்டும்தான் பிரசித்தியா இருந்தே தவிர வேற எந்த நூல்களோ ஒரு வழிபாடோ இல்லை எதுவுமே அம்மாவுக்குன்னு எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் அம்மாவுடைய சங்கல்பத்தினால, பாபாவுடைய கருணையினால இந்த கூத்தனூர் கோவில்ல ராதாகிருஷ்ணன் வந்ததுக்கு அப்புறம்தான் விட்டல் வந்தாரு. விட்டலுடைய சுரூபத்தை பிரதிஷ்டை பண்ணோம், ருக்மிணி மாதாவுடைய சுரூபத்தை பிரதிஷ்டை பண்ணோம், அடுத்தது துவாரகாமாய் பாபாவுடைய ரூபத்தை பிரதிஷ்டை பண்ணோம், ஆஞ்சநேய சுவாமியை பிரதிஷ்டை பண்ணோம், நாக மாதா இங்க நாக ஒரு புத்து இருக்கு, நாக மாதாவை இங்க பிரதிஷ்டை பண்ணோம். அப்ப ராதாகிருஷ்ணமாயி அம்மா உள்ள என்ட்ரானதுக்கு அப்புறம்தான் தத்த அவதாரிகள் ஸ்ரீபாத வல்லபர், நிருசிங் சரஸ்வதி, அக்கல்கோட் மகாராஜ், சின்ன குஞ்சி அம்மா எல்லாருடைய சொரூபத்தையும் அப்பதான் நாங்க எழுந்தருள பண்ணோம். அப்ப உள்ள அம்மா என்ட்ரானதுக்கு அப்புறம்தான் இதெல்லாம் இந்த அற்புதங்கள்லாம் நிகழ்ந்தது. ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, அவ்வளோ ஒரு பிரியம், அவ்வளோ ஒரு அன்பு. அந்த அன்பு நம்ம எந்த அளவுக்கு ஒரு அடியவர் மேல, பகவான் மேல வைக்கிறது ஒண்ணுதான். ஆனா அதை காட்டிலும் அடியவர்கள் மேல வச்சா பகவானுக்கு ஆனந்தம் கிடைக்கும் கண்டிப்பா. ஏன்னா நந்தீஸ்வரனை, நந்தி பகவானை வணங்காம, வாயிற்காவலர்களை துவாரபாலகர்களை வணங்காம ஈஸ்வரனுடைய கிருபை நமக்கு எப்படி கிட்டும்? இப்ப நான் சொல்றது அடியேன் என்ன சொல்றேன்னா, உள்ள இருக்கக்கூடிய கோவில்ல இருக்கக்கூடிய ஈசன் தான் நம்ம பாபா, வெளியில இருக்கக்கூடிய நந்தீஸ்வர பகவான் தான் அடியார்கள், துவாரபாலகர்கள் மிகச்சிறந்த அடியார்கள். இந்த நந்தியையும் விட்டுட்டு இந்த துவாரபாலகர்களையும் உதாசனப்படுத்திட்டு அப்பா ஈஸ்வரா சாயிநாதா கிருபையை கொடுன்னா எப்படி கொடுப்பாரு? கொடுக்க மாட்டார் தானே. கிருப்பெல்லாம் கிடைக்கும், உலக விஷயத்துக்கான கிருபை கிடைக்கும், நல்லா கிடைக்கும், கேட்கறது எல்லாம் கிடைக்கும். ஆனா அப்பா எனக்கு இனிமே ஒண்ணுமே வேண்டாம், எனக்கு நீ மட்டும் போதும்னு கேட்டு பாருங்க. என்னுடைய அடியவனை மதி, என்னுடைய அடியவன் எந்த வழி காட்டினானோ அதன் படியா நீயும் நடந்து வந்து நீ என்னை அடைவாய் அப்படின்னு சொல்வாரே தவிர உன்னை நானே கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்வாரா? ஒரு தெய்வம், ஒரு பகவான் அப்படி சொல்லவே மாட்டார். ஏன்னா அவரே யாரு, ராமனா இருக்கட்டும், கிருஷ்ணனா இருக்கட்டும், ஏன் நம்ம சாய்நாதரா இருக்கட்டும், ஒரு குருவு கிட்ட போய் அடிபணிஞ்சு சேவை புரிஞ்சதுக்கு அப்புறமா தான் ஒரு நிலையை இவங்க எல்லாருமே பெற்றிருக்கிறதா நம்ம நிறைய படிச்சிருக்கோம். ராமபெருமான் வசிஷ்ட முனிவர்கிட்ட குரு சேவை பண்ணியிருக்கார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சாந்திபனி முனிவர்கிட்ட சேவை பண்ணியிருக்கார். நம்ம சாய்பாபா ஷேலூர்ல இருக்கக்கூடிய கோபால்ராவ் தேஷ்முக்னு சொல்லக்கூடிய மகான் இடத்துல சேவை பண்ணியிருக்கார். நம்ம படிச்சிருக்கோம், புரியுதுங்களா? அப்ப குருநாதர் அப்படின்றவர் இறைவனே, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த குருநாதனுக்கு பிடிச்ச அடியார்களை ஒரு நமஸ்கரிச்சா குருநாதன் ஆனந்தம் தானே படுவார். ஆகையினால அடியார்களை தொழுதலே நமக்கு நல்ல கதியை கொடுக்கும். இதற்கான மார்க்கமே நாயன்மார்கள், ஆழ்வார்கள், பண்டரிபுர சேத்திர பக்தர்கள் எல்லாருமே. ஆகையினால அடியார்களை தொழுதா பகவானுக்கு ஆனந்தம். அடியார்களுடைய திருநாமத்தையோ அடியார்களுடைய வைபவங்களையோ அடியார்களுடைய கீர்த்தியையோ நம்ம மனசுல எண்ணி பார்க்க எண்ணி பார்க்க, எவன் எண்ணி பார்க்கிறானோ அவனுக்கு தாசனா பகவானே வருவானா. அடியார்க்கும் அடியேன் அப்படின்றத பகவான் சொல்றான் இல்லையா? என்னுடைய அடியவனுக்கு நீ சேவை பண்றியா, உனக்கு நானும் சேவை பண்றப்பா அப்படின்னு பகவானே கீழறங்கி வரானா. ஆகையினால இந்த தத்துவத்தை இந்த விஷயங்களெல்லாம் சொன்னா புரியாது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்துல கொட்டி கிடக்கு. எல்லா விஷயங்களையும் குருநாதர் நமக்கு புரிய வைப்பார், அறிய வைப்பார். அடுத்தடுத்த பதிவுல இன்னும் நிறைய விஷயங்களை உங்க எல்லாருக்கும் சுவாமி கொடுப்பார். எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு குருநாதருடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் போலோ ராதே கிருஷ்ணமாயே கி ஜெய்.